Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Karthik Kayal Views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை 167 ரூபாய், ஒரு கிராமுக்கு 2 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,67,000 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 2000 ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 12,448, ஒரு கிராமுக்கு 120 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 99,584, ஒரு சவரனுக்கு 960 ரூபாய் கூடியிருக்கு. 18 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,515, ஒரு கிராமுக்கு 90 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 76,120, ஒரு சவரனுக்கு 720 ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 11,410, ஒரு கிராமுக்கு 110 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா 91,280, ஒரு சவரனுக்கு 880 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி ஒரே நாளில் கூடியிருக்குங்க.